வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பிளட் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம். இந்த பிளட் ப்ரெஷரை எப்படிலாம் என்ன உணவுகள் எடுத்து எப்படி பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா, நிறைய முருங்கைக்கீரை சூப் சாப்பிட்டீங்கன்னா அதுல உள்ள ஆல்கலாய்டு வந்து நம்மளோட பிபியோட அளவை கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் நிறைய நீர் காய்கறிகள் நிறைய சாப்பிடும்போது அது சிறுநீர் பெருக்கி செய்கை உடையதுனால ஆட்டோமேட்டிக்காவே பிபி வந்து கம்மியாகுது. அதோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் அவுட்ஸ், வியர்வை, நம்மளோட உடல் தோல் வழியா வெளியேறக்கூடிய வியர்வை வெளியேற்றப்படும் போது சின்ன சின்ன எக்ஸசைஸ் செஞ்சு அந்த வியர்வையை வெளியேற்றும் போது இந்த பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணலாம். இதெல்லாம் நீங்க நம்ம நல்லா ஃபாலோ பண்ணீங்க, சின்ன ஒர்க் அவுட்ஸ், ஃபுட்டுல கரெக்டான ப்ராப்பரான டயட்டு, இதை எடுத்துக்கிட்டு நம்ம பிளட் ப்ரெஷரை வந்து கண்டிப்பா கம்மி பண்ணலாம். அதோட சேர்த்து பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க கொஞ்சம் உப்போட அளவை கம்மி பண்ணிடணும். ஏன்னா பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு சோடியம் லெவல் அதிகமாகக்கூடாது. அப்படி அதிகமாயிடுச்சு அப்படின்னா பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை நிறைய எடுத்துக்கிட்டோம்னா இந்த பொட்டாசியம் வந்து சோடியத்தை கொண்டு யூரின் வழியா வெளியில தள்ளிடும். அப்போ பிபியோட அளவு ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சிரும். அப்போ இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா பிபி கண்ட்ரோலுக்குள்ள கண்டிப்பா வந்துடும்.